தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுதக் கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கையிலை மலையானே போற்றி போற்றி. திருக்கழுகுன்றில் செல்வா போற்றி, பொறுப்பமர் பூவனத்து அரணே போற்றி, பூழியர்கோன் வெப்பு ஒழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி, வாழி திருநாவலூர் வன் தொண்டற்பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி போற்றி. சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வைத் தரச் செய்த நால்வர் பொற்றாள் எம் உயிர்த்துணையே. தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமயமாக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாத ஊர் எங்கோன் திருவாசகம் என்னும் தேன். பவ வினையை வீட்டும் அவ மாயை ஓட்டும் தவ நெறியை ஈட்டும் உவந்து சிவன் அடியில் கூட்டும் அருள் அமுதை ஊட்டும் இறைவனே கையால் தீட்டும் திருவாசகம் என்னும் தே. திருவாசகத்தில் உள்ள சிவபுராணம், சிவனடியாரா இருக்கிற அத்தனை பேருக்கும் தேசிய கீதம் எதுன்னு கேட்டா சிவபுராணம். அது திருவாசகத்துல இருக்குதா இல்லையான்றது கூட அப்புறம் எல்லாருக்கும் நமச்சிவாய வாழ்க ஆரம்பிச்சுடுவாங்க. ஆகையினால அந்த சிவபுராணத்துல இருந்து முதற்கண் ஆரம்பித்து நம்ம பார்ப்போம். நமச்சிவாய வாழ்க. திருவாசகத்துக்கு அந்த சொல்லுதான் ஒருவேளை மிகவும் சிறப்பா அமைஞ்சு போச்சோ, அதனாலதான் அது எட்டாம் திருமுறையா உயர்ந்ததோ. அந்த சொல்லுக்காக எந்த நூல்லையுமே இதுகாரும் இதுக்கப்புறமும் இந்த வார்த்தையை போட்டு ஒரு நூல் ஆரம்பிச்சாங்கன்னு சொன்னா கிடையாது. இதுக்கு முன்னே கிடையாது, இதுக்கப்புறமா இருக்குமா என்னன்னு தெரியாது. அதனாலதான் பழுது நமக்கெல்லாம் அவ்வளவு ஒரு சிறப்பை சேர்த்து வச்சிருச்சு. நமச்சிவாய் என்ற அந்த ஒரு வார்த்தைக்குள்ள மகத்துவம் அதை பார்க்கலாமே. நமச்சிவாய வாழ்க. அதற்குண்டானவன் யாரு? அந்த நாதனாகிய சிவன். அவன் தாள் வாழ்க. அவனை நாம இமைப்பொழுதும் நெஞ்சில விட்டு அகலாது பார்த்துக்கணும். அப்படி பார்த்துக்கிட்டா அவன் இந்த ஒன்பது தந்தரம் இருபத்தி எட்டு ஆகமங்கள்னு சொல்லக்கூடிய நாலு வேதம் ஆறு அங்கம் சகலமா அதுலயே அடங்கி போச்சு நமச்சிவாய் என்ற மந்திரத்திலேயே. என்ன பண்ணாங்க, வேதங்களுடைய மையப்பகுதியை பகிர்ந்து பார்த்தாங்க என்னன்னுட்டு. நாலு வேதத்திலையும் நமச்சிவாய் என்ற மந்திரம் தான் அதுல இருக்குது. எவ்வளவு அதிசயம் பாருங்க. அந்த மந்திரத்தை தான் மகா மந்திரமா நமக்கு முதல் வார்த்தையா சிவபுராணத்துல கொடுத்திருக்கிறாங்க. நமச்சிவாய மந்திரத்தை ஞானசம்பந்த பெருமான் சொல்லுவார். எப்படி சொல்லணும்ன்றதுக்கு விளக்கம் சொல்லுவார். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறிக்கு உய்ப்பதும் வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவதும் நாதன் நாமம் நமச்சிவாயவே. காதலாகி அந்த அக்ஷரத்தை லவ் பண்ணணும். முதல்ல ரொம்ப இன்வால்மெண்டா அந்த அக்ஷரத்தை சொல்லணும். உதடு நாக்குல சொல்லக்கூடாது, உள்ள உருக்கத்துல சொல்லணும். காதலாகி கசிந்து சிவாய நம நமச்சிவாய இப்படி சொல்லும் பொழுதே ஒரு சொட்டு கண்ணீர் மல்கணும். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் அவர் தம்மை நன்னெறிக்கு உய்ப்பது. நமக்கு முக்தின்னு தனியா தேட வேணாம், இந்த ஒரு மந்திரத்தை சொன்னா போதும்.
அது அந்த நாதனுடைய நாம நமச்சிவாய. மேலும் சொல்லுவார், நம்புவார்கள். முதல்ல இந்த மந்திரம் என்ன, இது அஞ்சு எழுத்து போய் இவ்வளவு வேல்யூவேஷனா சொல்றாங்களே, இதுன்னா அவ்வளவு பெரிய மந்திரமா இது? நம்புவார் அவர்கள் நாவில் நவிற்றினால் வம்பு நான் மலர்வார் மது ஒப்பது. தேனை உண்டு வண்டானது மயங்கி கிடக்கிற போல இந்த மந்திரத்தை ஆனந்தத்துல அனுபவிச்சு உச்சரிக்கும் பொழுது அந்த வண்டை விட நம்புவார் அவர் நாவில் நவிற்றினால் சொன்னா வம்பு நான் மலர்வார் மது ஒப்பது. செம்பொன்னார், தங்காயமயமான பொன்னார் மேனியவர், அந்த பொன்னார் மே செம்பொனார் திலகம் இந்த உலகிற்கெல்லாம் நம்பன் நாமம் நமச்சிவாய். நெக்குள் ஆர்வம் மிக பெருகணும். முதல்ல நமச்சிவாயன்னு சொல்றதுக்கு நெக்குள் ஆர்வம் மிக பெருகணும். நம்மளாம் ஒப்புக்கு சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது. உங்களுக்கா வரணும், நான் சொல்லி நீங்க சொல்லி கேட்டு இதெல்லாம் இல்லை. நெக்குள் ஆர்வம் மிக பெருகி நினைந்து அக்கு மாலை கொண்டு, அக்கு மாலைனா ருத்ராட்ச மாலை, அக்கு மாலை கொண்டு அங்கையினால் எண்ணுவார்கள் எல்லாரும் தக்க வானவர்களாக தகுவிப்பது நக்கனுடைய நாமம் நமச்சிவாயவே. நமச்சிவாயத்துக்கு சொல்லிக்கிட்டே போலாமே. யமதூதர்களும் அஞ்சுவார்கள் நமச்சிவாய என்ற இன்சொல்லால். ஆனா அது எப்படி ஓதணும்? நயம் வந்து ஓதவல்லார் தம்மை. அது நன்னினார் நியமமாக சொல்லணும். நான் மாசத்துக்கு ஒரு வாட்டி பிரதோஷத்துல சொல்றேன்னு சொல்லக்கூடாது. நியமம்தான் நினைவார்க்கு இனியான் நெற்றி நயனன். நெற்றியில ஒரு நயனம் உடையவன் யாரு? கண்ணு. அவன் நாமும் நமச்சிவாய. என்னமோ தெரியாத பஞ்சமா பாதகங்கள்லாம் பண்ணிட்டேன். கொள்வாரேன் குணம் பல நன்மைகள் இல்லாரேன் நமச்சிவாய என ஏம்புவராயிடின் அவர்கள் எல்லா தீங்கையும் நீங்குவார்கள் என்பதனால் அந்த நாமமே நல்லாருடைய நாமம். மனிதன் மனிதனுக்கு உரைத்தது திருக்குறள். அதனாலதான் நம்ம ஆண்டு திருவள்ளுவர் ஆண்டுன்னு நாம வச்சிருக்கிறோம். இறைவன் மனிதனுக்கு சொன்னதுன்னு சொல்லுவாங்க பகவத்கீதை. ஆனா மனிதனாக பிறந்து தெய்வத்திடமே தன்னுடைய பாடலை பாடி அவரே வாத ஊரா செப்பத்திரு சிற்றம்பலமுடையான் கையொப்பம் விட்டதுன்னு அவர் எழுதி வச்சுக்கிட்ட ஒரு நூல். சிகாமந்திரங்களாகி எட்டாவது மந்திரம் சிரசில வைக்க வேண்டிய ஒரு திருமுறை.
பிற தெய்வங்களை சாராது பொய்யடிமை இல்லாத புலவர்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வாய்மை வாய்ந்தது. மற்ற தெய்வங்களை புகழாத போற்றாத அத்தேவர் தேவர் அவர் தேவர் என்று இங்கன் பொய்த்தேவு பேசி புலம்புகின்ற பூதளத்தில் அந்த பக்தி எதுவுமே இல்லாத என் பற்றி அற நான் பற்றி நின்ற மெய்யான தேவன் ஒருவன் இருக்கிறான். அவங்கிட்ட சென்று ஊது. இந்த நமச்சிவாய மந்திரத்தை நான் சொல்றது சீரான்னு பாரு. இந்த நமச்சிவாய மந்திரத்துக்கு உண்டான நாதனுடைய தாள் வாழணும். இந்த மந்திரம் எப்பவும் வாழணும். இதை தொடர்ந்து நாம பார்க்கலாம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க.
திருச்சிற்றம்பலம். திருக்கழுகுன்றில் செல்வா போற்றி. பொறுப்பமர் பூவணத்து அரணே போற்றி.